வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Ditwah புயல் காரணமாக தஞ்சை பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. குறிப்பாக அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், ஏரிப்புறக்கரை தோட்டம் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த மீனவ கிராமங்களில் 2000த்திற்கும் மேற்பட்ட நாட்டு படகு மற்றும் 1500 விசைப்படகு கொண்ட மீனவர் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். மழை காரணமாக கடந்த 10 நாட்களாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் மீனவர்கள் வாழ்வாதாரமின்றி கடும் சிரமப்படுகின்றனர். தமிழக அரசு மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது Ditwah புயல் நெருங்கும் நிலையில் பாதுகாப்பு கருதி அனைத்து படகுகளும் உயர்மட்ட இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து சென்னை, பெங்களூரு, மும்பை, டெல்லி, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களுக்கு 16 விமான சேவைகள் உள்ளது. Ditwah புயல் மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தொடர் மழை வெளுத்து வாங்குவதால் விமானங்கள் இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மதுரைக்கு சென்னை, பெங்களூரு, மும்பையிலிருந்து வரும் 11 சிறிய விமானங்கள், ஹைதராபாத்திலிருந்து மதுரை வரும் ஒரு பெரிய விமானமும் ரத்து செய்யப்பட்டது. விமானங்கள் வானிலை காரணமாக ரத்து குறித்து பயணிகளுக்கு விமான நிறுவனங்கள் அவரவர் மொபைலுக்கு மெசேஜ் அனுப்பியது. அதேபோன்று திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் விமானங்களும் சென்னையிலிருந்து திருச்சி வரும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக திருச்சியிலிருந்து இலங்கை செல்லும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வெளியிட்டு பேசிய வீடியோவில் 21 ஆண்டுகள் கழித்து தேர்தல் கமிஷனால் SIR பணி நடைபெறுவதைக் கண்டு முதல்வர் ஸ்டாலின் பயப்படுவது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற மோதலில் ஈடுபடாமல், ஒருவருக்குள்ள அதிகாரத்தில் மற்றவர் தலையிடாமல் வரம்பு மீறாமல் செயல்படுவதுதான் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் பெருமை சேர்க்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 21 ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் SIR பணியை பயங்கரவாத செயலை போல சித்தரித்து பயமுறுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி இரட்டை பதிவு, இறந்தவர் பட்டியல், அத்துமீறி குடியேறிய அயல் நாட்டவர்களை கண்டறிந்து அவர்களை அடையாளம் காண்பதுதான் SIR நோக்கம். நேர்மையான தேர்தலுக்கு இது அவசியம் அல்லவா? ஆனால் SIR படிவத்தை பார்த்தாலே தலை சுற்றுகிறது என்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். எதற்கு தலை சுற்ற வேண்டும்? அதுதான் SIR படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்பது குறித்து நாளிதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் எளிமையாக சொல்லித் தருகின்றார்களே, அதை பார்த்தாலே எளிதாக பூர்த்தி செய்து விடலாமே. 2002 2005 வாக்காளர் பட்டியல் என்ன பெயர் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த இன்றைக்கு அனைவருமே அந்த வாக்காளர் பட்டியலுடைய விவரங்கள் வைத்திருக்கின்றார்களே. தேர்தல் முறையாக நடக்க அரசியல் கட்சிகள் தான் பூர்ண ஒத்துழைப்பு தர வேண்டும் என்கிற அடிப்படை ஜனநாயக பண்பை மறந்துவிட்டு தேர்தல் கமிஷனை ஏதோ ஒரு அரசியல் கட்சி போல உருவகப்படுத்தி அதனோடு மோதுவது நாட்டுக்கு நல்லதல்ல. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் தங்கள் இந்த நாட்டின் குடிமகன் தான் என நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று வேதனை கண்ணீர் வடிக்கின்றார் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
மழை காரணமாக பூக்கள் விளைச்சல் குறைந்துள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு பூக்கள் வரத்து இல்லை. இதனால் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அதன்படி 1 கிலோ மல்லிகை 4500 ரூபாய், 1 கிலோ பிச்சிப்பூ 1800 ரூபாய், முல்லை 1 கிலோ 2000 ரூபாய், கனகாம்பரம் 1 கிலோ 2500 ரூபாய், பட்டன் ரோஸ் 1 கிலோ 300 ரூபாய், கோழிக்கொண்டை 1 கிலோ 100 ரூபாய், அரளிப்பூ 1 கிலோ 250 ரூபாய், தாமரை ஒன்று 25 ரூபாய். கொடைக்கானல் செண்பகனூர் பகுதியில் அடர்ந்த வனப்பகுதிகள் மற்றும் பேரி மரத்தோட்டங்கள் உள்ளன. இங்கு வனவிலங்குகள் அடிக்கடி தென்படுவது வழக்கம். மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் இரை தேடி வருகின்றன. செந்நாய்கள் கூட்டம் பேரி தோட்டங்களில் முகாமிட்டுள்ளன. செந்நாய்கள் சிறிய வனவிலங்குகளை வேட்டையாடி வருகின்றன. செந்நாய் கூட்டம் கூட்டமாக தெரிவதால் அப்பகுதிவாசிகள் அச்சத்தில் உள்ளனர். மக்கள் பாதுகாப்பு கருதி செந்நாய்களை அடர்ந்த காட்டுக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.